இன்றைய Panjangam ஜூன் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் பதினான்காம் நாள் வெள்ளிக்கிழமை. பூரட்டாதி நட்சத்திரம் காலை பத்து மணி பதினோரு நிமிடம் வரை, அதன் பிறகு உத்தரட்டாதி நட்சத்திரம். தேய்பிறை சப்தமி திதி மாலை நான்கு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதன் பிறகு அஷ்டமி திதி. சித்த யோகம். சிம்மராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று காலாஷ்டமி. இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பிற்பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, சந்திரன். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. மனம் சார்ந்த விஷயங்களில் என்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எதை நினைச்சாலும் சரி, தவறான விஷயங்களாக நினைத்து மனசுல கவலையை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள் பண விரயங்கள் ஏற்படும். அதாவது பொருட்கள் ரிப்பேர் ஆகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ரிப்பேர் ஆகும், இல்லாட்டி அதை யாராவது கை தவறுதலாக உடையறதுக்கு உடைச்சு உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஏதாவது ஒரு பண விரயம் ஏற்படும், பொருட்செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பாக உங்களுடைய ஃபோன் உங்களுடைய ஃபோன் உங்களுடைய மொபைல், கைபேசி, உங்களுடைய பர்ஸ் போன்ற விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. தடுமாற்றங்கள் நிறைந்த செலவுகள் ஏற்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரித்து அதற்கான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்கேயாவது கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்கோ இல்லை ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரத்துக்கோ வாய்ப்பு இருக்கு. அதற்காக செலவுகள் ஏற்படும். உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அதுல உங்களுக்கு தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானமா இருந்துக்கோங்க. குறிப்பா நீங்க கலைத்துறை சார்ந்தவரோ இல்ல அரசியல் துறை சார்ந்தவராகவோ இருந்தால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். கால தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய பஸ்ஸையோ ட்ரெயினையோ மிஸ் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தடுமாற்றங்கள் நிறைந்த நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில ஒரு சில தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்பட்டு விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திற்காக மருத்துவ செலவுகள் ஏற்படும். உங்களுடைய மனசுல இனம் புரியாத தடுமாற்றம் அல்லது கவலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரிஷப ராசி. லாபஸ்தானத்துல சந்திரன் ராகு சேர்க்கை தனலாபம் மட்டுமல்லாமல் திரவிய லாபம், பொருள் லாபம், வியாபார லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்துல இருந்த தொய்வுகள் விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுனால தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடுமனை சார்ந்த விஷயங்கள்ல பூர்வீக சொத்து விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு தந்தையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க. அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அவருடைய மரியாதை குறைவில்லாம பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மரியாதை உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடன் இருந்து வந்த மன க குழப்பங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குழந்தைகளால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய நீண்ட நாள் வியாபார முயற்சி வெற்றி அடையறதுக்கு உண்டான யோகம் ஏற்பட்டு தனலாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றத்தை மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு இன்று சில தேவையற்ற செலவுகள் ஏற்படும். அதாவது உங்க நட்சத்திரநாதன் விரயத்தில் இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் ஏற்படும். அது ஆதாயத்திற்குண்டான செலவாக இருக்குமே தவிர விரயத்திற்குண்டான செலவாக இருக்காது. அதே சமயம் கடல் கடந்த தொழில் செய்பவர்களுக்கு, கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு, கடல் கடந்து தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று வருமானம் ஈட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்களில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிதுன ராசி. தசமஸ்தானத்துல ராகு சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு தொழில் ரீதியாக வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வேலை நிமித்தமான விஷயங்களுக்காக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதே சமயம் வீடு மனை வாங்குவதற்குண்டான முயற்சிகளில் இன்று முனைப்பு காட்டி அதற்குண்டான மு முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். நன்மைகள் அதிகரிக்கும். எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இளம் வயதினராக இருந்தால் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு, இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு தனயோகம் ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை செம்மைப்படுத்தி உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு கடின உழைப்பின் மூலமாக செல்வாக்கை அதிகப்படுத்துவதற்கும் உங்களுடன் பணியாற்றுபவர்களின் அன்புக்கு பாத்திரமாவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து சுகத்தை தரக்கூடிய யோகமான நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அயல்நாட்டு தொழில் தொழில் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை ரீதியாக சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றத்தின் காரணமாக சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால் நீங்க ஆரோக்கியத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். கடகராசி. ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதும் பாக்கியாதிபதியான குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதும் யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்துல பெருசா எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. ஏன்னா செவ்வாய் ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய் சனி பார்வையில் இருக்கிறதுனால அஃபீஷியலா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் தாமதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்கள் எதிரிகளின் பலம் அதிகரிக்கிறதுனால அலுவல் ரீதியான முயற்சிகளில் சற்று நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் பிடிவாத குணம் அதிகரிக்கும். குழந்தைகளின் பிடிவாத குணத்தின் காரணமாக மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தந்தை வழியில சில தேவையற்ற செலவுகள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உத்தியோக ரீதியாக பதவி உயர்வுக்காக எடுத்த முயற்சிகளில் முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரிகளுக்கு வருமானம் ஏற்படும். நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு புதிய வருமானம் வருதுனால பண தேவைகளில் உங்களுக்கு கணிசமான உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பண தேவைகள் கணிசமாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் குடும்பத்தில் மற்ற செலவு பார்க்குறீங்க, குடும்ப செலவு பார்க்கறது இல்லை, என்னோட பர்சனல் செலவு பார்க்கறது இல்லைன்ட்டு வாழ்க்கை துணையுடன் ஒரு சிறு கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக அல்லது தந்தை ரீதியாக செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. அதாவது சந்திரன் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதியான குரு லாபஸ்தானத்தில் இருந்தாலும் பித்ருகாரகன் சூரியன் உங்க விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால தந்தைக்காக செலவுகள் ஏற்படும். தந்தையின் தேவைகளுக்காக மருத்துவ செலவுகள், ஆரோக்கிய செலவுகள் போன்ற விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படும். அல்லது அரசு வகையில வெளியூர் பிரயாணங்களின் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதுவும் மனசுல ஏகப்பட்ட வஞ்சனைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதாவது காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், மனோகாரகன் சந்திரன் விரையாதிபதி சந்திரன் எட்டுல மறையிறது நல்லதா இருந்தாலும் மனோகாரகன் சந்திரன் எட்டாம் இடத்துல ராகுவோடு சேர்றதுனால தேவையற்ற எண்ண விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதாவது தப்பான எண்ணங்கள் உதிக்கும். அது உங்களுக்கு மனசுல இனம் புரியாத கோபம், வன்மம் போன்ற விஷயங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வார்த்தைகளாக வெளிப்பட்டதுன்னா குடும்பத்துல நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு எதிர்ப்புகளை தெரிவிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று தடுமாற்றம் இருக்கும். ஆனா பெருசா மருத்துவ செலவுகள் எதுவும் ஏற்படுறதுக்கு உள்ள வாய்ப்புகள் இல்லை. அதே சமயம் குடும்பத்துல உங்களுடைய தவறான வார்த்தை பிரயோகம் குடும்ப உறுப்பினர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, உங்களுடைய அறிவார்த்தமான செயல்பாடுகள் தவறான தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது அறிவார்த்தமான செயல்பாடுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தினாலும் தவறான வார்த்தை பிரயோகம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால அதிக பிரசங்கத்தனமாக பேசி எங்கேயாவது மாட்டிக்கிறதுக்கு உண்டான சிக்கல் இருக்கிறதுனால தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளின் மூலமாக சில தேவையற்ற பேச்சுக்களை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நீங்க பேசுறது நியாயமான வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கும் தெரியும். ஆனா அதை ஏத்துக்கிற பக்குவம் அவங்ககிட்ட இல்லை. அதே மாதிரி நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளும் சொல்லக்கூடிய விதத்தை மாற்றி சொல்வதற்கு முயற்சி எடுத்தால் வெற்றி அடையும். என்று உங்களுக்கு தவறான வார்த்தை பிரயோகம் உங்களுக்கு எதிர்ப்புகளை சந்திக்கும். கன்னி ராசி, சப்தமஸ்தானத்துல ராகு சந்திரன் சேர்க்கை உங்கள் நண்பர்களின் பொய்யாடல்கள் கூட பொய் வார்த்தைகள் கூட உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கும் தெரியும் அவர் பொய் தான் சொல்றாருன்னு. ஆனா அந்த பொய் கூட சந்தோஷமா இனிமையா இருக்குன்னு சொல்லிட்டு அதை அனுபவிப்பீங்க. அதனால உங்களை ஏமாத்துறதுக்கு முயற்சி செய்யறவங்க கிட்ட நீங்க ஏமாளியா நடிக்கிறது தப்பு கிடையாது. ஆனா ஏமாளியா ஆகாம பார்த்துக்க வேண்டியது அவசியம். தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக உங்களுடைய பார்ட்னர்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த முன்னேற்றகரமான செய்திகளின் மூலமாக உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் வளர்ச்சி அடைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசியல் துறை சார்ந்தவர்கள் அல்லது அரசு அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு நட்பு கிடைப்பதன் மூலமாக வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. எதிர்மறை பணம் எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் பண விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் இன்னைக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட்டதுனால அந்த செலவை கவலைப்பட மாட்டீங்க. பட் இருந்தாலும் உங்களுடைய லிமிட் பார்த்து செலவு பண்றது நல்லது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தாயாருடன் நல்ல புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க அம்மா கூட இத்தனை நாளாக மனஸ்தாபம் ஏற்பட்டது, இல்லை உங்க அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கு அப்படின்னா இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் மனஸ்தாபத்தை விலக்கி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான முயற்சிகளில் உங்களுடைய நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்க கூட ஒர்க் பண்றவங்க, உங்ககிட்ட பிஸ்னஸ் பண்றவங்க, இவர்கள் மூலமாக உங்கள் எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதே சமயம் பூமி தொடர்பான விஷயத்துல ஒரு புதிய முயற்சியில் ஈடுபடுறதுக்கு இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். துலாம் ராசி, ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன், ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுடைய உறவுகளுக்குள் குறிப்பா உங்களுடைய தாயார், இளைய சகோதர சகோதரிகள் போன்றவர்களுடன் மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது செய்யாத தப்பு உங்க பேர்ல குற்றம் சாட்டுவாங்க, அபவாத பெயரை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. இது அலுவலக ரீதியாகவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஃபீஷியலா உங்க பேர்ல ஒரு தப்பான குற்றச்சாட்டை சுமத்துவதற்குண்டான சூழ்நிலையில உங்க கலீக்ஸ் இருப்பாங்க. அவங்கள நீங்க கோவப்படாம நிதானமா பேசினா வெற்றி வாகை சூடலாம். ஆனா பதட்டத்துல பேசினீங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுடைய சக பணியாளர்களோ அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், கலீக்ஸ் யார் கூட இருக்காங்களோ அவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு தேவையில்லாத அபவாத பெயரை ஏற்படுத்தும். அதாவது உங்க மனசு கா காயப்படுற மாதிரி சில விஷயங்களை அவங்க பண்ணுவாங்க. இன்னைக்கு அவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு பேசாமல் இருக்கிறது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் செயல்பாடுகள் அல்லது தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மன வருத்தம் அதிகரிக்கும் அல்லது தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் பணச்செலவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் அவர்களின் கோபமான வார்த்தைகளுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க இதுதான் சாக்குண்டு உங்களுக்கு தேவையில்லாத அட்வைஸ் கொடுப்பாங்க. அதை கேட்டு சஞ்சலம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையுடன் இன்று நிதானமான போக்கை கடைபிடித்தால் குடும்பத்தில் உங்க பேர்ல இருக்கிற சஞ்சலங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். விருச்சிக ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன், ஏழாம் இடத்துல குரு. இதனால உங்களுக்கு ஒரு நல்ல பலன் அமையக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் புதிய கஸ்டமர்ஸ், புதிய வாடிக்கையாளர்கள் வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. வியாபார வளர்ச்சியினால் உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். பண முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனால் கடன் வாங்கி பண்ணிடாதீங்க. இப்போ கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடனை கட்டுறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். பதவி சார்ந்த விஷயங்கள்ல, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு வளர்ச்சிக்கான பாதையில் பயணிப்பீர்கள். அதற்கான அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். வேலை நிமித்தமான அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. புதிய வேலைக்கு முயற்சி செய்யறது, புதிய வேலையில சேர்றதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவது அல்லது வேலை மாற்றம் ஏற்படுறது போன்ற விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். அதனால உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு அதிக உழைப்பு தேவைப்படும். அதனால உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். எந்த ஒரு விஷயத்துக்கும் இன்னைக்கு பதட்டப்பட்டு பிரயோஜனம் இல்லை. நீங்க நிதானமா செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சிக்கான பாதையில் பயணிக்கும் சூழ்நிலை அமையும். உங்களுடைய வளர்ச்சிக்கான பாதை திறவு திறப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். ஆனால் பதட்டப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானம் அவசியம் தேவைப்படும் நாள்.
தனுசு ராசி, இன்று உங்களுக்கு உடலும் மனமும் சோர்வை தரக்கூடிய வகையில் இருக்கு. உடம்புல அசதி ஏற்படும், அலுவல் ரீதியான அலைச்சல் இருக்கும். அதுவும் நீங்கள் பெண்களாக இருந்தால், இளம் வயது பெண்களாக இருந்தால் இன்று மாதாந்திர சங்கடங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் சோர்வு ஏற்படும். உடம்புல ஏதோ ஒரு அசதி அடிச்சு போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அயற்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதில் பத்தாததுக்கு மனசும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. எதை பார்த்தாலும் எரிச்சல், எதை பார்த்தாலும் கோபம்னு தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற சங்கடமான நாள். அலுவல் ரீதியாக உங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி ஏற்படுவதில் சங்கடம் இருக்குது. அதனால் நிதானமாக செயல்படுங்க. இன்னைக்கு ஆக்சுவலாக இன்னைக்கு பண்ணாமல் இருந்தால் கூட தப்பு கிடையாது. ஆனால் வேலையை செஞ்சு நெகட்டிவ் ஆகிறதுக்கு வேலை செய்யாமல் இருக்கிறது நல்லது. நாளைக்கு புது தெம்போட புத்துணர்ச்சியோடு செயல்படுறது நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்களுக்காக அலைச்சலை சந்திக்கக்கூடிய ஒரு சங்கடமான நாள். எதிர்ப்புகள், வெளியிலையும் எதிர்ப்பு, குடும்பத்திலையும் எதிர்ப்பு எதிர்ப்பு குழந்தைகளிடமும் எதிர்ப்பு. எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, மனத்தடுமாற்றம் ஏற்படும், ஆரோக்கியத்தில் குழப்பம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சலிப்புத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியான எதிர்ப்புகள் வலுக்கும். அஃபீஷியலாக உங்க கூட ஒர்க் பண்றவங்களால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட்டு உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரிகள் வகையில இன்று எதிர்ப்புகள் வலுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய சீனியர் மேனேஜர்ஸ், இல்லாட்டி உங்க மேனேஜ்மெண்ட் டைரக்டர்ஸ் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. வீட்டுக்கு வந்தால் உங்க வீட்டிலையும் உங்களுடைய பெற்றோரின் எதிர்ப்பு சங்கடத்தை ஏற்படுத்தும். எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு இன்று சுதந்திரம் இருக்காது. இது ஏன் பண்ண, அது ஏன் பண்ண, இது ஏன் பண்ணலை அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. பஸ்ஸில் வந்தால் கூட, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வந்தால் நீ ஏன் இங்கே கீழே நிற்கிற, நீ ஏன் மேலே ஏற மாட்டேங்கிறான்ட்டு எவனோ யாரோ ஒருத்தர் வழியில் வழியில் போகிறவங்க உங்கள் கேள்வி கேட்பாங்க. அடுத்தவங்களுக்கு பதில் சொல்லி இன்னைக்கு எரிச்சலாவீங்க. கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி எடுங்கள் என்று தடுமாற்றம் ஏற்படும். மகர ராசி, இன்று உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. என்னதான் வீட்டில் பிரச்சனை இருக்கு, அஃபிஷியலாக பிரச்சனை இருந்தாலும் இன்னைக்கு மனசுல ஒரு புத்துணர்ச்சியோட செயல்படுவீங்க. அதனால எதிரிகள் கூட உங்களிடம் சற்று அணுக்கமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் மூலமாகவும் உடன்பிறப்புகள், குறிப்பாக மூத்த சகோதரர்கள் மூலமாகவும் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நெடிய நாட்களாக தந்தையுடன் பேசாதிருப்பவர்களுக்கு இன்று தந்தையுடன் மனஸ்தாபம் விலகி பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மனசுல நிறைய விஷயங்கள், புது புது விஷயங்களை முன் யோசனையோடு செயல்படுத்தி அதை இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இப்படி வெற்றி அடையலான்ட்டு உங்களுடைய வியாபாரத்திற்கோ உங்களுடைய தொழில்துறை மு முயற்சிகளுக்கோ பயன்படுத்தி கொள்வதற்கு முயற்சி பண்ணுவீங்க. அது ஆதாயத்தையும் ஏற்படுத்தும். தன வருமானம் ஏற்படும். குழந்தைகளுடன் இனிமையான அனுகூலம் ஏற்படும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்துல ஒரு நல்ல செய்தி காத்துன்னு இருக்கு. வீட்டை விற்கணும், இல்லை வீட்டை இடிச்சு கட்டணும், இல்லை இது மாதிரி ஏதாவது டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டி பண்ணணும் அப்படின்னா இத்தனை நாளாக அதுக்கு பணமுடை இருந்தது. இப்பொழுது அது சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக பணமுடைகள் விலகி பண வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு வருது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. கும்ப ராசி, குடும்பஸ்தானத்தில் தேய்பிறை சந்திரன். பொய் சொல்லியே இன்னைக்கு மாளாதுங்க. நீங்கள் அதுவும் சேல்ஸில் இருந்துட்டீங்கன்னா பொய் சொல்ல மாளாது, அவ்வளோ பொய் சொல்லுவீங்க. நார்மலாக ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பொய்னா நீங்கள் ஒரு நிமிஷத்துக்கு பத்து பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நீங்கள் பேசுறது வந்து எல்லாமே நம்பகத்தன்மையோடு இருக்கும், ஆனால் எதுவுமே உண்மை கிடையாது. அதனால் உங்களுக்கு வீட்டில் எதிர்ப்பு வர்றது மட்டும் இல்லாமல் சில தேவையற்ற நபர்களின் எதிர்ப்புகளையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் தேவையற்ற பேச்சுவார்த்தைகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, குறிப்பாக கணவன் மனைவி உறவில் எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை. நீங்கள் பேசுகிற வார்த்தைகளில் உண்மைத்தன்மை இல்லைன்ட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. அது உங்களுக்கு குழந்தைகளிடமும் ஏற்பட்டு மன வலு வலியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தைகளால் வில்லங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய எதிரிகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அது பண விவகாரமாக இருக்கட்டும், வேலை விவகாரமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படும். அதனால் உங்களுக்கு எதிர்ப்புகள் வலு வலுவாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான முயற்சிகளில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டாலும் வருமானத்தில் தொய்வு இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவசரப்பட்டு யாருக்கும் கமிட்மெண்ட் கொடுத்துடாதீங்க. இன்றைக்கி யாருக்காவது பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். தேவையில்லாத சா சாரி சொல்ல வேண்டியது இருக்கும். நிதானத்தை கடைபிடித்து செயல்பட வேண்டிய நாள். மீன ராசி, ராசியில சந்திரன் ராகு சேர்க்கை, கற்பனை கற்பனை வளம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நீங்கள் சினிமாவில் டைரக்டராக இருக்கீங்க, இல்லை வந்து மீடியா ஆர்டிஸ்டாக இருக்கீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு கற்பனை வளம் உதவிகரமாக இருக்கும். அதே கற்பனை வளத்தை உங்களுடைய வேலையில், அதாவது நீங்கள் அரசியல் துறையை சார்ந்தவரோ அரசு அதிகாரியாகவோ இருந்தால் அந்த வேலையில் எந்த முயற்சியும் ஆட் பண்ணிடாதீங்க. அப்படி நீங்கள் கற்பனை திறனுடன் செயல்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத விரயத்தை ஏற்படுத்தும், செலவுகளை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் சந்தோஷமான செய்திகள் வரும். குடும்பத்தில் சில மாற்றங்களை செய்வதன் மூலமாக குடும்பத்தில், வீட்டில், நீங்கள் இருக்கக்கூடிய ரூமில் எல்லா இடத்துலையும் மாற்றங்களை செய்வீர்கள். அது உங்களுக்கு புத்துணர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சக பணியாளர்கள் விஷயத்தில் அவர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் குறைகின்ற சந்தோஷகரமான நாள். வருமானம் அதிகரிக்குதோ இல்லையோ, செலவு குறையிறதுனால உங்களுக்கு ஒரு விதமான புத்துணர்ச்சி ஏற்படும், மனசுல தைரியம் வரும், ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏழாம் வீட்டு அதிபதியான புதன் நாலாம் இடத்துல இருக்காரு, சூரியன் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்காரு. இதனால உங்களுக்கு ஆரோக்கியத்துல பாதிப்புகள் இருந்தாலும் அந்த பாதிப்புகள்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்றது. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக இருந்து வந்த மருத்துவ செலவுகள்லாம் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் குறை குறையக்கூடிய யோகமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தியோகம் இழந்த உத்தியோகத்தை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சியில் வெற்றியடைவீர்கள். உங்களை வேலையை விட்டு அனுப்பின கம்பெனியோ இல்லை அந்த நிறுவனமோ உங்களை தேடி வந்து கூப்பிட்டு மறுபடியும் தொலைபேசி மூலமாக வா தொடர்பு கொண்டு உங்களை மறுபடியும் வேலைக்கு அழைச்சிக்கிறோம், நீங்கள் வாங்க, நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல செய்தி வருகின்ற யோகமான நாள். இதன் மூலமாக இழந்த வேலை வாய்ப்பை மீட்டு உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய தன யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.